இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலுக்கு தயாரான ஈரான், போர்க்கப்பல்களை நிலைநிறுத்திய அமெரிக்கா. லெபனானை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு மக்களை வலியுறுத்தும் அமெரிக்கா. வெளிநாடொன்றில் 24 இலங்கையர்கள் கைது. ஹோட்டலுக்குள் புகுந்து பயங்கரவாதிகள் தாக்குதல், 32 பேர் பலி. பிலிப்பைன்ஸில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக நிலநடுக்கம். ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக இருப்பதில் பெருமை கொள்கிறேன், கமலா ஹாரிஸ். hamas தலைவர் உடல் கத்தாரில் அடக்கம். லெபனானிலிருந்து உடனடியாக வெளியேறுங்கள், தங்கள் நாட்டு மக்களுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து அறிவுறுத்தல். ரஷ்யா மீது ட்ரோன்கள் மூலம் சரமாரி தாக்குதல் நடத்திய உக்ரைன். லெபனானை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு மக்களை வலியுறுத்தும் அமெரிக்கா. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் அதன் குடிமக்களை லெபனானை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க தூதரகம் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமியும் லெபனானின் நிலைமை விரைவாக மோசமடையக்கூடும் என எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். தெஹ்ரானில் hamas தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான பதிலடி கொடுப்பதாக ஈரான் சபதம் செய்திருக்கின்றது. மேலும் பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா தளபதி புவாட் சூக்ரை இஸ்ரேல் கொன்ற சில மணி நேரங்களுக்கு பிறகு அவரது படுகொலை நடைபெற்றிருக்கின்றது. லெபனானை தளமாக கொண்ட ஹிஸ்புல்லா ஈரான் ஆதரவு குழு அத்தகைய பதிலடியில் பெரும் பங்கு வகிக்கக்கூடும் என்பதுடன் இது ஒரு தீவிரமான இஸ்ரேலிய பதிலை தூண்டும் எனவும் இந்த நிலையிலேயே லெபனான் குடியேற்றவாசிகளை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் அவ்வாறு வெளியேற விரும்பாதவர்களை ஒரு நிரந்தர பாதுகாப்பான இடத்தை அமைத்துக் கொள்ளுமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக நிலநடுக்கம். பிலிப்பைன்ஸ் நாட்டின் தொடர்ந்து இரண்டாவது முறையாக நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இன்று காலை 9:50 மணியளவில் ஏற்பட்ட இந்த இரண்டாவது பூகம்பமானது ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. பிலிப்பைன்ஸில் மிண்டனாவ் தீவின் கிழக்கே பார்சிலோனா கிராமத்தில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. பூகம்பத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. முன்னதாக இன்று அதிகாலை 3:52 மணியளவில் ஏற்பட்ட முதல் பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 6.8 பதிவானமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மீது ட்ரோன்கள் மூலம் சரமாரி தாக்குதல் நடத்திய உக்ரைன். ரஷ்யா உக்ரைன் எல்லையில் உள்ள ரஷ்ய பகுதிகளில் உக்ரைன் நேற்றிரவு சரமாரியாக ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் வான் பாதுகாப்பு சிஸ்டம் மூலம் 75 ட்ரோன்களை இடைமறித்து அழித்ததாக தெரிவித்துள்ளது. Belgorod, Krasnodar, Kursk, Oryol, Rostov, Voronezh உள்ளிட்ட பிராந்தியங்களில் உள்ள பகுதிகளை குறிவைத்து உக்ரைன் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது.
ரோஸ்ட்ரோ பிராந்தியத்தில் மட்டும் 36 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அதேவேளையில் ரோஸ்ட்ரோ கவர்னர் வாசிலி குலுபேவ் 55 ட்ரோன்களால் ரோஸ்ட்ரோ தாக்கப்பட்டது என தெரிவித்திருக்கின்றார். எத்தனை ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, எத்தனை ட்ரோன்களை இலக்கை தாக்கியது என்பது குறித்து அவர் விளக்கமளிக்கவில்லை. மோரோசோஸ், கமான்ஸ்கி மாவட்டங்களில் உள்ள ஆயுத கிடங்குகள் சேதமடைந்ததாக தெரிவித்திருக்கின்றனர். Belgorod governor Vyacheslav Gladkov oil depot பாதிக்கப்பட்டதை உறுதி செய்திருக்கின்றனர். ஒரு டேங்க் வெடித்து சிதறியதாகவும் வேகமாக மற்றவை வெளியேற்றியதாகவும் தெரிவித்துள்ளார். ஓரியல் பிராந்திய கவர்னர் 2 ட்ரோன்கள் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் மோதி தீ விபத்து ஏற்பட்டது எனவும் தெரிவித்திருக்கின்றனர். ஈரானில் படுகொலை செய்யப்பட்ட hamas அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் உடல் கத்தாரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்காக தலைநகர் தோஹாவில் உள்ள அப்துல் அல் வஹாப் மசூதியில் நடைபெற்ற இறுதிச் சடங்கில் நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கேற்று ஹனியேவுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கின்றனர். இதில் கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல் தானியும் பங்கேற்றிருக்கின்றனர். இது தவிர இஸ்மாயில் ஹனியேவுக்கு அடுத்தபடியாக ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைமை பொறுப்பை ஏற்கலாம் என்று கூறப்படும் அவரது நெருங்கிய உதவியாளர் காலித் மிசாலும் ஹமாஸை போன்ற மற்றொரு பலஸ்தீன ஆயுத குழுவான இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பின் தலைவர் கலில் அல் ஹையா உள்ளிட்டோரும் இந்த இறுதிச் சடங்கில் பங்கேற்றிருக்கின்றனர். இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலுக்கு தயாரான ஈரான், போர்க்கப்பல்களை நிலைநிறுத்திய அமெரிக்கா. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஈரான் தயாராகி வரும் நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்கா தனது இராணுவ மற்றும் போர்க்கப்பல்களை நிலைநிறுத்தி வருகின்றது. hamas தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதை அடுத்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் திட்டமிட்டிருக்கின்றது. இந்த வார இறுதியில் கடுமையான தாக்குதலுக்கு வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க பணியாளர்களையும் இஸ்ரேலையும் பாதுகாக்கும் நோக்கத்தில் பென்டகன் இவ்வாறு போர் கப்பல்களை நிலைநிறுத்தும் நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. இதேவேளை இந்த தருணத்தில் அனைத்து இந்தியர்களும் பாதுகாப்பு நெறிமுறைகளை கடைபிடிக்கப்பட வேண்டும் என இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. தூதரகத்தின் எக்ஸ் பக்கத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றம் காரணமாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாடொன்றில் கைது செய்யப்பட்ட 24 இலங்கையர்கள் விடுதலை. குவைத் அதிகாரிகள் 24 இலங்கையர்களை கைது செய்துள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார குறிப்பிட்டிருந்தார். அமைச்சர் தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றினை இட்டு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். குவைத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஸ்ரீலங்கா சம்மர் நைட்ஸ் இசை நிகழ்ச்சியில் இந்த இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டதாக அமைச்சர் மனுச நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் இசை நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் இசை கலைஞர்களும் உள்ளடங்குவதாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து குவைத் தூதரகத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் குவைத்தில் கைது செய்யப்பட்ட இலங்கை கலைஞர்கள் உள்ளிட்ட 26 பேரில் 24 பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றனர். வெளிவிவகார அமைச்சு இது தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. ஹோட்டலுக்குள் புகுந்து பயங்கரவாதிகள் தாக்குதல், 32 பேர் பலி.
கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள நாடு சோமாலியா. இங்கு அல் கொய்தாவின் கிளை அமைப்பான அல் சபாப், IS போன்ற பல்வேறு பயங்கரவாத குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பயங்கரவாத குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையில் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதேவேளை இந்த பயங்கரவாத குழுக்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தலைநகர் மெகதுசுவில் உள்ள லிடோ கடற்கரை அருகே பிரபல ஹோட்டல் காணப்படுகின்றது. இந்த ஹோட்டலுக்குள் நேற்று இரவு புகுந்த அல் சபாப் அமைப்பின் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹோட்டலுக்குள் இருந்தவர்கள் மீது சரமாரி துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். மேலும் ஹோட்டலில் இருந்தவர்கள் சிலரை பணைய கைதிகளாக சிறைபிடித்திருக்கின்றனர். பின்னர் தங்கள் உடலில் மறைத்து கட்டி கொண்டு வந்த வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்து தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதையடுத்து விரைந்து வந்த பாதுகாப்பு படையினர் அதிரடி தாக்குதல் நடத்தி பல மணி நேர போராட்டத்துக்கு பின் பணைய கைதிகளை மீட்டிருக்கின்றனர். ஆனாலும் இந்த தாக்குதலில் 32 பேர் பலியானதாகவும் 63 பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் அனைவரும் கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். லெபனானிலிருந்து உடனடியாக வெளியேறுங்கள், தங்கள் நாட்டு மக்களுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து அறிவுறுத்தல். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதால் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் hamas அமைப்பினருக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலின் அண்டை நாடான லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். ஹிஸ்புல்லா அமைப்பை ஈரான் பின்புறத்திலிருந்து இயக்கி வருகிறது. இந்த வார தொடக்கத்தில் hamas அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் நாட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலைக்கு இஸ்ரேல் தான் காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இதனால் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்த ஈரான் உயரதிகாரம் படைத்த தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி உத்தரவிட்டிருக்கின்றனர். மேலும் இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா கமாண்டர் ஒருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதனால் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது பயங்கரமான தாக்குதலை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் போர் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த போர் கிழக்கு மத்திய பகுதியில் விரிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் லெபனானில் வசிக்கும் அமெரிக்க மக்கள், இங்கிலாந்து மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறும்படி இரு நாட்டு தூதரகங்கள் கேட்டுக்கொண்டுள்ளன. போர் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் எந்த ஒரு விமானம் கிடைத்தாலும் டிக்கெட் புக் செய்து லெபனானில் இருந்து வெளியேறும்படி கேட்டுக்கொண்டுள்ளது. லெபனானிலிருந்து புறப்பட விரும்புபவர்கள் அந்த விமானம் உடனடியாக புறப்படாவிட்டாலும் அல்லது அவர்களின் முதல் விருப்ப வழியை பின்பற்றாவிட்டாலும் அவர்களுக்கு கிடைக்கும் டிக்கெட்டை முன்பதிவு செய்யுமாறு நாங்கள் ஊக்குவிக்கின்றோம் என லெபனான் பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க தூதரகம் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் அமெரிக்கா போர்க்கப்பலை அனுப்பியிருக்கின்றது. அதிகமான வீரர்களையும் மத்திய கிழக்கு பகுதியில் குவித்திருக்கின்றது. ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக இருப்பதில் பெருமை கொள்கிறேன், கமலா ஹாரிஸ். அமெரிக்காவில் வருகிற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கிறது. அதில் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப் போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது.
ஜனநாயக கட்சி சார்பில் முதலில் பைடன் போட்டியிடுவதாக இருந்தது. இருப்பினும் அவரது உடல்நிலை காரணமாக அவர் போட்டியிடக்கூடாது என்று பலரும் அழுத்தம் கொடுத்தனர். இதன் காரணமாக அவர் கடந்த மாதம் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகிக் கொண்டார். அவர் தற்பொழுது துணை ஜனாதிபதியாக இருக்கும் கமலா ஹாரிஸை ஜனாதிபதி வேட்பாளராக முன்மொழிந்திருக்கின்றார். இதற்கிடையே ஜனநாயக கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப்பட தேவையான அளவு வாக்குகளை அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் உறுதி செய்திருக்கின்றார். அமெரிக்காவை பொறுத்தவரை ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் உட்கட்சி தேர்தல் மூலமாகவே தெரிவு செய்யப்படுவார்கள். அதன்படி நடந்த உட்கட்சி தேர்தலில் பைடன் போதுமான வாக்குகளை பெற்றிருந்தார். இதற்கிடையே அவர் அதிபர் ரேஸில் இருந்து விலகிய நிலையில் புதிய ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்ய உட்கட்சி தேர்தல் நடைபெற்றுள்ளது. சுமார் 4000 ஜனநாயக கட்சி பிரதிநிதிகளின் வாக்களிக்கும் இந்த உட்கட்சி தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. பொதுவாக இந்த தேர்தல் பல நாட்கள் நடக்கும். ஆனால் அதிபர் தேர்தலுக்கு சில காலமே இருப்பதால் 5 நாட்களில் இது நடத்தப்பட்டது. இதில் கமலா ஹாரிஸ் மட்டுமே வேட்பாளராக இருந்த நிலையில் அவர் அதிபர் வேட்பாளராக தேவையான வாக்குகளை பெற்றுக் கொண்டார். வரும் ஆகஸ்ட் 19 முதல் 22 வரை சிகாகோவில் ஜனநாயக கட்சி மாநாடு நடைபெறும் நிலையில் அதில் கமலா ஹாரிஸ் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப்பட இருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக இருப்பதில் தான் பெருமை கொள்வதாக 59 வயதான கமலா ஹாரிஸ் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் அடுத்த வாரம் வேட்புமனுவை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். ஜோ பைடன் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகிய 2 வாரங்களில் ஜனநாயக கட்சியின் முழு ஆதரவும் கமலா ஹாரிஸுக்கு கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.